நீங்கள் PRP எடுத்திருக்கிறீர்களா? முதல் சில வாரங்களில் வலி குறைந்து நடந்து செல்லலாம் போல இருந்ததா? ஆனா சில மாதங்களில் வலி திரும்பி விட்டதா? நீங்கள் மட்டுமல்ல, இது பல நோயாளிகளுக்கும் நடக்கிறது. ஏன் தெரியுமா? PRP, அதாவது பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா, உங்கள் இரத்தத்திலிருந்து எடுக்கப்படும் ஒரு இயற்கை சிகிச்சை, பயோலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட். இதில் வளர்ச்சிக்கான புரதங்கள், growth factors இருக்கின்றன. ஆனால் ஸ்டெம் செல்ஸ் இதில் இல்லை. அதனால் இது வலியை குறைக்கலாம், ஆனால் சேதம் அடைந்த கார்ட்லேஜ் மீண்டும் வளர்க்க முடியாது. அதுவே காரணம், சில மாதங்களுக்கு பின் வலி மீண்டும் வரும். இப்பொழுது ஒரு புதிய முன்னேற்றம் வந்திருக்கிறது. PRS, platelet rich stroma. இதில் ஸ்ட்ரோமல் செல்ஸ் எனப்படும் ரீஜெனரேட்டிவ் செல்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால் கார்ட்லேஜ் குணமடையும் திறன் கூடும். வலி நீண்ட நாள் குறையும். என் நோயாளிகளில் பலர் PRS எடுத்து பிறகு நீ ரீப்ளேஸ்மெண்ட் தேவைப்படாமல் பல வருடங்கள் நல்லா இருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் PRP-ஐ நினைத்தால் PRS பற்றி கேளுங்கள். தற்காலிக நிவாரணத்திற்கு பதிலாக நீண்ட நாள் தேர்ந்தெடுங்கள்.
தீர்வை
நான் டாக்டர் ஏ.கே. வெங்கடாசலம், சென்னை. உங்கள் முழங்கால்களை மீண்டும் இயல்பாக இயங்க செய்வது என் நோக்கம்.